Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவோட 60ஆம் கல்யாணத்தோட Day 1 vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ இது 2 நாள் function மாதிரி நடந்துச்சு. மொதல் நாள் மார்னிங்லேயே வந்து வீட்டில் எல்லா ப்ரிப்ரேஷனும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லாத்துக்கும் வரவங்களுக்குலாம் வந்து தாம்பூலம் போய் கொடுக்கறதுக்காக மஞ்சள் குங்கும கயிறு, அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, தேங்காய், சாக்லேட்டு இது எல்லாமே வந்து பையில் போட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். சடனாக வந்து பிளான் பண்ணோம். கரெக்டாக வந்து அதுக்கு முந்தின வாரம் டியூஸ்டே பிளான் பண்ணி நெக்ஸ்ட் டியூஸ்டே மேரேஜ், அந்த மாதிரி 1 வீக் கேப் தான் எங்களுக்கு இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்து எல்லா ப்ரிப்ரேஷன்ஸுமே வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கடை ஸ்டாஃப்ஸ் 2 பேர் வந்து பேக்கிங்க்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கூட வந்து ஆதோ அப்புறம் எங்கள் அவ்வா எல்லோரும் சேர்ந்து உட்காந்து ஒவ்வொரு ஐட்டம்ஸாக போட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. முன்னாடி வந்து சஷ்டியப்த பூர்த்தி மணி விழான்னு போட்டுட்டோம். பின்னாடி வந்து என் ஹஸ்பண்ட் நேம், என்னோட நேம், அப்புறம் செந்தில் ஹர்ஷிதா பேர் போட்டு பண்ணோம். இது வந்து நாங்கள் 2 ஃபேமிலியும் சேர்ந்து தான் வந்து அம்மா அப்பாவுக்கு பண்ணுறோம். எல்லா பேக்கிங்கும் வந்து முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு பேக் பண்ணிவிட்டு ரிமைனிங் வந்து மூட்டையில் போட்டாச்சு. ஆஃப்டர்நூன் லஞ்ச் முடிச்சுட்டு மண்டபத்துக்கு போகிறது தான் வந்து பிளானு. அதுக்கு முன்னாடி எல்லா ப்ரிப்பரேஷன்ஸுமே வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஹர்ஷிதாவோட அம்மா, அதுக்கப்புறம் வந்து எங்கள் சித்தி பொண்ணுங்க, மாமா பொண்ணு எல்லாருமே வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டாங்க. ஸோ எல்லாமே வந்து ஆளுக்கு ஒரு ஒர்க் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் சித்தி எல்லாருமே வந்துட்டாங்க. என்னென்ன திங்ஸ் வாங்கணுமோ எல்லாமே வந்து லிஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிவிட்டு தம்பி எல்லாமே வந்து கடையில் சொல்லி வாங்கிட்டு வந்து எல்லாம் வந்து வீட்டில் வச்சுட்டாங்க. ஸோ வீட்டிலேருந்து எடுக்க வேண்டிய திங்ஸும் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வெளியே வச்சாச்சு. ஜெயசுதா வந்து மா இலையெல்லாம் வந்து கோர்த்துட்டு இருந்தாங்க. வெளி நிலவுக்கு, அதுக்கப்புறம் வந்து சாமி ரூம் நிலவுக்கு ரெண்டுக்குமே வந்து மா இலை கோப்போம். மெயினாக எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலுமே வந்து மா இலை கோக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். ஸ்வீட் தட்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணா ஸ்வீட்ஸில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம் பொள்ளாச்சியில். ஸோ லிமிட்டடாக மெயினாக அந்த மாதிரி கல்யாணத்துக்குலாம் என்ன வைப்பாங்களோ, பெரிய முறுக்கு, பெரிய அதிரசம், அதுக்கப்புறம் வந்து மைசூர் பாக்கு, அப்புறம் இந்த கோன் மாதிரி கடல அதெல்லாம் போட்டு வைப்பாங்க. ஸோ அது இது எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணோம். பால்கோவா, திரட்டி பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து மெயினாக வைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இதெல்லாமே வந்து அங்கே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்து அது ஒரு பாக்ஸில் பேக் பண்ணி வச்சாச்சு. அம்மா வந்து எல்லாம் பூஜை ரூம்லாம் வந்து ரெடி பண்ணி சாமிக்கெலாம் வந்து பொட்டு வச்சுட்டு இருந்தாங்க. வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன், கல்யாணம், நிச்சயதார்த்தம், வளகாப்பு, எந்த ஃபங்க்ஷன் வந்தாலுமே ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நல்லா நீட்டாக வந்து பூஜை ஐட்டம்லாம் வாஷ் பண்ணி வீட்டில் எப்பவும் போல் சாமி கும்பிட்டு சாமிக்கு நெய்வேத்தியம்லாம் படைச்சி கும்பம் வச்சு அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அத்தையும் சித்தி 2 பேரும் வந்து சாமிக்கு வந்து பிரசாதத்துக்கு வந்து கொலக்கட்டை, சக்கரை பொங்கல் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நந்தினி வந்து மாக்கோலம் வந்து எல்லா பக்கமும் போட்டுட்டு இருந்தாங்க. அவ்வா வந்து வெளியே வாசலில் வந்து கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவ்வா கோலம் போட்டோன்னே எல்லோரும் வந்து கலர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தம்பி வந்து எல்லாம் ப்ரிப்ரேஷன் எப்படி போயிட்டுருக்கு என்னன்னு சொல்லி எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. கும்பம் வந்து ரெடி பண்ணுறதுக்காக கலசத்துக்கு வந்து தேங்காய் வந்து மஞ்சள் தடவி ரெடி பண்ணியாச்சு.
சக்கரை பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்திரி வந்து நெய்யில் வறுத்து ஆஃப் பண்ணியாச்சு. பாகும் வந்து ரெடி ஆயாச்சு. பச்சரிசியும் வந்து குக்கரில் விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. கும்பகலசம் வந்து அம்மா வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அப்பா வந்து சூப்பராக வந்து கோலம் போடுவாங்க. அவங்க கோலம் போட்டோன்னே எல்லாம் ஆளுக்கு ஒரு கலர் வந்து கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. காலையிலேயே வந்து சாணியெல்லாம் போட்டு வாசல்லாம் வந்து வலிச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. அதனால அதுக்கப்புறம் கிளம்பும்போது கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கலர் கோலம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம், எல்லோரும் வந்து கெட் டுகெதர் மாதிரி மறுபடியும் வந்து எல்லோரும் ஒன்றா ஜாயின் ஆயிடுவோம். வேலை எவ்வளோ அதிகமாக இருந்தாலுமே ஆளுக்கு ஒரு வேலை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி செய்யும்போது அது ஒரு ஹாப்பியாக இருக்கும். சாப்பிடும்போது எல்லாம் வந்து ஹாலில் எடுத்துகிட்டு வந்து வச்சு எல்லாம் ரவுண்டு கட்டி எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். எல்லோரும் ஒன்றா உட்காந்து இந்த மாதிரி சாப்பிட்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி சந்தோஷம். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து எப்பயாவது தான் கிடைக்கும். ஃபங்க்ஷன் வந்தால் இல்லை வெக்கேஷனுக்கு வந்தால் தான் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து என்னென்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா காய் போட்ட சாம்பார், அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து கேரட் பீன்ஸ் பொரியல், ரசம், இது எல்லாமே. ஸோ அன்னதானம் வந்து பண்ணுற அக்கா தான் வந்து இன்றைக்கி இதெல்லாம் வந்து ரெடி பண்ணாங்க. அப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸாக வந்து ஃபீவராக தான் இருந்துச்சு, வைரல் ஃபீவர் மாதிரி. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அவரும் வந்து ரெடி ஆகிட்டு வந்து தேங்காய் உடச்சி எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிட்டோம். சாமிக்கு வந்து படையலில் வந்து சக்கரை பொங்கல், கொழுக்கட்டை இதெல்லாம் போட்டு படைச்சி எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து மண்டபத்துக்கு கிளம்பிக்கலாம் அப்படின்ட்டு தேங்காய் உடைச்சிட்டு அப்பா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணும்போது எங்கள் வீட்டில் எல்லோரும் சாமி கும்பிட்டு கிளம்பி மண்டபத்துக்கு போனோம் அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது அப்படின்ட்டு. தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தீபார்த்தனை காமிச்சாங்க. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அம்மா அப்பாவுக்கு வேணுங்கிற ட்ரெஸ்ஸஸ், திங்ஸ் என்னென்னலாம் மண்டபத்துக்கு கொண்டு போகணுமோ அது எல்லாமே வந்து சூட்கேஸில் வந்து பேக் பண்ணேன். எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் அம்மா அப்பா கூட நாங்களும் வந்து கிளம்பி ஃபஸ்ட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து கிளம்பி வந்தாங்க. இன்றைக்கி ஈவினிங் மண்டபத்தில் வந்து பூஜை இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 6 o'clock வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அத்தை, மாமா, என் ஹஸ்பண்ட் எல்லாமே வந்து ஊர்லேருந்து சாயந்தரம் வந்துடுறேன் அப்படின்னாங்க. அவங்களும் லஞ்ச் சாப்பிட்டு கிளம்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பழனி மீனாட்சி மங்கள் மஹாலில் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபஸ்ட் சர்க்கிள் மட்டும் கூப்பிட்டு சிம்பிளாக வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லிமிட்டட் மெம்பர்ஸ் மட்டும்தான் கூப்பிட்ருந்தோம். ஐயர்லாம் வந்து முன்னாடியே வந்து எல்லா ப்ரிப்ரேஷன்ஸும் பண்ணி வச்சுட்டாங்க. ஸ்டேஜ் டெக்கரேஷனுமே வந்து சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தோம்.
60ஆம் கல்யாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா 60 கலசம் வச்சு பூஜை பண்ணுவாங்க. ஸோ அந்த கலசத்தில் இருக்க தீர்த்தத்தை வந்து நெக்ஸ்ட் டே வந்து அம்மா அப்பா மேலே வந்து ஊற்றுவாங்க. ஸோ அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ஒவ்வொரு கலசத்துக்குமே வந்து பூஜை எல்லாம் பண்ணி எல்லாமே பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. ஸோ வியானா வந்து க்யூட்டாக வந்து ரெடி பண்ணிட்டாங்க. சித்தி பொண்ணு தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி விட்டாங்க. அப்பாவும் வந்து புது மாப்பிள்ளை மாதிரி பட்டு வேட்டி சட்டையெல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு வந்து உட்காந்துட்டாங்க. அம்மாக்குமே வந்து சிம்பிள் மேக்கப் வந்து சொல்லியிருந்தோம். பழனி மாஸ் மேக் ஓவர் அக்கா தான் வந்து எல்லாம் பண்ணி விட்டாங்க. ஸோ அம்மாவுக்கும் வந்து நீட்டாக வந்து ஒரு ஹேர் ஸ்டைல் போட்டு லைட் மேக்கப் வந்து பண்ணியிருந்தாங்க. ஊர்லேருந்து அம்மாவோட சித்தி, அதுக்கப்புறம் வந்து பெரியம்மா எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. ஃபோட்டோகிராஃபி வந்து ஈரோடு ஜாப்பி ஃபோட்டோகிராஃபி தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்களோட அவுட்புட் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசால் போண்டா, அதுக்கப்புறம் வந்து ஆனியன்லேயே வந்து ரிங் பஜ்ஜி அந்த மாதிரிலாம் போட்டு தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருந்தாங்க. கூடவே சூப்பரான ஒரு ஃபில்டர் காஃபியும் கொடுத்தாங்க. நல்லா ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டாச்சு. ஸோ அம்மாவும் ரெடியாகி ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு 60ஆம் கல்யாண ஃபங்க்ஷன் இது வந்து நேர்லேயும் பார்த்ததில்ல, ப்ளஸ் வீடியோஸ் எதுவும் வந்து பார்த்ததில்ல. ஃபஸ்ட் டைம் அம்மா அப்பாவுக்கு பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். ஸோ மொதல் நாள் வந்து வெறும் பூஜை ஃபங்க்ஷன் மட்டும்தான். ஸோ அந்த பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அவங்க வாட்டுக்கு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஹர்ஷிதா, செந்தில் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. ஹஸ்பண்ட் எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஸோ 2 பேரும் 2 சைடில் வந்து உட்கார சொன்னாங்க. நாங்களும் அம்மா அப்பாவோட 2 சைட்லேயுமே வந்து உட்காந்துருந்தோம்.
மாத்ருதேவதா பித்ருதேவதா ஸ்நாபயாமி. ஸ்நானானந்தரம் ஆசமனீயம் சமர்ப்பயாமி. வஸ்திரார்த்தம் அக்ஷதாம் சமர்ப்பயாமி. உபவீதார்த்தம் அக்ஷதாம் சமர்ப்பயாமி. திவ்ய பரிமள கந்தாம் தாரயாமி. மகாகணபதயே நமः. திவ்ய பரிமள சந்தனம் சமர்ப்பயாமி. குங்குமம் சமர்ப்பயாமி.
புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி.
புஷ்பைः சம்பூஜயாமி. ஓம் நமः. ஓம் கஜகர்ணகாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் விகடாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் விநாயகாய நமः. ஓம் நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் ஸ்கந்தபுரோஜாய தூபமாக்ராபயாமி. ஏதத் சர்வம் பழவர்க்கம் தாம்பூலம் ஏதயாமி.
திருவாக்கும் வீடும் பெருங்கும் உருவாக்கும் ஆகமும் வானோரும் கண்டுகள் உடையதோர் கருத்து மாவுக வல்லவன் மலரடி பணிந்து
இவர்களின் குலமும் சுற்றமும் தரணியில் தர்மத்தோடு புகழை உரிமை தூயவன் மகனை பற்றி இவர்களுக்கு மங்களம் கல்வி இன்பம் வாசல் செல்வம் இவர்களின் குலமும் சுற்றமும் தரணியில் தர்மத்தோடு புகழை உரிமை தூயவன் மகனை பற்றி இவர்களுக்கு மங்களம் கல்வி இன்பம் வாசல் செல்வம்
संहितया प्राणायाम्य नमः। नो वाक्यावत वृद्धक्षेत्राश्री परमेश्वर प्रीत्यर्थम् अद्य पूर्वोक्त एवं गुण सद्गुण सकल विशेषेण विशिष्टाय अखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायक वल्ली देवसेना समेत शिवजी षण्मुख सुब्रह्मण्य ज्ञानमः परिपूर्णस्य क्षेमते धैर्य शौर्य वीर्य विजय संहितया प्राणायाम्य नमः। नो वाक्यावत वृद्धक्षेत्राश्री परमेश्वर प्रीत्यर्थम् अद्य पूर्वोक्त एवं गुण सद्गुण सकल विशेषेण विशिष्टाय अखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायक वल्ली देवसेना समेत शिवजी षण्मुख सुब्रह्मण्य ज्ञानमः परिपूर्णस्य क्षेमते धैर्य शौर्य वीर्य विजय
இவர்களின் சமர்ப்பயாமி.
சகஸ்ரவணாய வித்மஹே தர்மராஜாய தீமஹே அனந்தநாராயண தேவதாभ्यो நமः. ஆவாஹ்ய धूपमाघ्रापयामि, தீபம் தர்சயாமி. பூர்வ உற்சவः தேவதாभ्यो நமः. उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्. उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्.
மேலே வந்து விநாயகர் பூஜையில் ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டு சைடில் இருக்க விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் ரெடி பண்ணோம். ஸோ பூஜை வீடியோஸ்லாம் வந்து அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நீங்களும் வந்து ஃபங்க்ஷனில் கலந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
கோவிந்தா. ஓம் பூபதயே நமோ விநாயகாய. ஓம் புவனபதயே நமோ விநாயகாய. ஓம் பூதானாம் சாட்சாதாத்மாதி நித்யம் ரிதம் வக்ஷ்மி சத்யம் வக்ஷ்மி அவத்வம் மாம் அவவக்தாரம் அவஸ்ரோதாரம் அவதாதாரம் அவதாதாரம் அவானோ சந்திரமா த்வம் பிரம்ம பூர்பவஸ்ஸ வராபவோ ததாதீம் பூர்வமுத்தார்ய வந்தாதீம் ததனந்தரம் அனுஸ்வாரப்பர அகோரவிः சங்கர்ஷணமூர்த்திஸ்வரூபோ யோசாவாதித்ய பரமபுருஷ ச ஏஷ ருத்ரோ தேவதா நம சிவாயேதி கீதா. பக்தீனாம் பதயே நமோ நம கிருஷ்ணநீலாய ராமனே தாயூனாம் பதயே நமோ நமோ வேதஜராயாரண்யானாம் பதயே நமோ நம கிருஷ்ணாகம் லஜ்ஜோமுக்தாம் பதயே நமோ நமோ
ஓம்
நம சோமாய ருத்ராய நம சாம்ராய ருணாய நம தூரே வராய நமோ ஹம்சே தஹனீயதே நம நமः. ஓம் சிவாய நமः. ஓம் சம்பவே நமः. ஓம் பினாகினே நமः. ஓம் சசிசேகராய நமः. ஓம் வாமதேவாய நமः. ஓம் விரூபாக்ஷாய நமः. ஓம்
கீழே பூஜையெல்லாம் வந்து பண்ணிவிட்டு மெயின் கலசத்துக்கு அம்மா அப்பா வந்து அர்ச்சனை எல்லாம் பண்ணாங்க. ஸோ எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு தீபார்த்தனை.
எல்லாரும் தீபார்த்தனை பார்த்துட்டு எல்லார் கையிலையுமே வந்து பூ கொடுத்தாங்க. எல்லாம் சுற்றி வந்து வேண்டி சாமி கிட்ட போட சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை எல்லாமே வந்து நைட் ஒரு 8:30 அந்த மாதிரி டைமில் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்து கீழே போயிட்டோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஃபஸ்ட்டு டே ஃபங்க்ஷன் எல்லாமே வந்து ரெடி பண்ணி பண்ணாங்க. மெயினாக இதில் வந்து பூஜை பண்ணுறது, அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து தாலி கட்டுற ஃபங்க்ஷன் இருக்கும். ஸோ நாளைக்கு மார்னிங்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ஃபங்க்ஷன். அது எல்லாமே வந்து டீட்டெயில்டாக வந்து நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அதையும் வந்து காட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். ஜாப்பி ஃபோட்டோகிராஃபி தான் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தாங்க. ஸோ அம்மா அப்பா வந்து ஒரு கப்புள் ஷூட் மாதிரியே நைட் எடுக்க வேண்டிய இதெல்லாம் வந்து நிறைய ஆங்கிளில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து போசஸ்லாம் பண்ணி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஃபேமிலி ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் கசின்ஸ் கூட சேர்ந்து நாங்கள் எல்லாம் கேர்ள்ஸ் மட்டும் தனியாக ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் செந்தில் ஃபேமிலி தனியாக, எங்கள் ஃபேமிலி தனியாக நாங்களும் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். ஸோ ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் டக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் வந்ததும் ரொம்ப ஹாப்பியாச்சு. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணோம். நைட் டின்னருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருமே வந்து நல்லா சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த மாதிரி தான் எங்களோட Day 1 function இருந்துச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கம்ப்ளீட் 60ஆம் கல்யாணத்தோட ஃபுல் வீடியோ வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஸோ அதையும் வந்து மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.